நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை புரட்டி பார்த்து இருக்கப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் அவருடைய ஒரு பதிவு வந்து பார்த்தேன். அந்த பதிவில் விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதி வந்து கேட்க போகிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து எத்தனை தொகுதி கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி உத்தேச பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து ஒரு செய்தி தொலைக்காட்சிகளோட அது வந்து ஒரு செய்தியாக வந்து வந்திருக்கு. உத்தேச பட்டியல் அப்படின்னா பொதுவாகவே வந்து ஒரு கட்சி எந்த கட்சியோட கூட்டணி போக போக போகிறாங்களோ அந்த கட்சியினுடைய தலைமையிட்ட போய் ஒரு உத்தேச பட்டியல் கொடுப்பாங்க. இது இதெல்லாம் நாங்கள் போட்டியிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் இந்தந்த தொகுதிகளை நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தேசம் ஒரு உத்தேசமாக ஒரு சில பட்டியல் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ அந்த உத்தேச பட்டியலை தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சங்கத்தமிழன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் பகிர்ந்திருக்கிறார். ஸோ அந்த செய்தியை பார்த்தேன். அந்த செய்தியை பார்த்தோன்னே சரி, மக்கள் மன்றத்திலுமே விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதியை உத்தேச பட்டியலாக கொடுத்துருக்கிறாங்க செய்தியுமே நம்ம மக்கள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்றக்க இந்த காணொலி. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி எத்தனை தொகுதிகளை உத்தேச பட்டியலாக கொடுத்துருக்குறாங்க, அது மட்டும் கிடையாது, அந்த உத்தேச பட்டியலில் எத்தனை தொகுதி வந்து பொது தொகுதிகள் அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, அந்தந்த தொகுதிகளில் யார் யார் இப்போ எம்பியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க, அதில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கின்றதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சில அனலைட்டிக் எல்லாமே நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அதையுமே இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது மக்களே, விடுதலை சிறுத்தை கட்சி உத்தேச பட்டியல் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இது ஒரு லிஸ்ட் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதெல்லாம் நாங்கள் போட்டிட்டோம்னா நாங்கள் கரெக்டாக இருக்கும், எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் இந்தந்த தொகுதிகள் நீங்கள் ஒதுக்குங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலில் எந்தெந்த தொகுதி அப்படின்னா சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி, பெரம்பலூர் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதி. ஸோ இந்த ஐந்து தொகுதிகளை தான் விடுதலை சிறுத்தைகள் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐந்து தொகுதிகளை தான் உத்தேச பட்டியலாக விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஐந்து தொகுதிகளில் எது எது தனி தொகுதி, எது எது பொது தொகுதி அப்படின்றத பார்க்கலாம். சிதம்பரம் தொகுதி நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan தான் எம்பியாக வந்து இருக்கிறார். ஸோ சிதம்பரம் தொகுதி ஒரு தனி தொகுதி, விழுப்புரம் தொகுதி தனி தொகுதி, நம்ம ரவிக்குமார் அவர்கள் வந்து எம்பியாக இருக்கார். அதற்கு பின்பாக காஞ்சிபுரம் தொகுதி வந்து ஒரு தனி தொகுதி. இந்த மூன்று தொகுதிகளுமே வந்து தனி தொகுதி. பொது தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரம்பலூர் தொகுதியும் கள்ளக்குறிச்சி தொகுதியுமே வந்து பொது தொகுதி. ஸோ மொத்தம் அந்த ஐந்து உத்தேச பட்டியல். அந்த ஐந்து பட்டியலில் வந்து மொத்தம் ஐந்து தொகுதிகள். அந்த ஐந்து தொகுதிகளில் மூன்று தொகுதிகள் வந்து தனி தொகுதியை வந்து கேட்டிருக்காங்க. இதில் எங்கள் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் கொடுங்கன்ற மாதிரி மூன்று தொகுதிகள் தனி தொகுதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஒரு இரண்டு தொகுதிகள் வந்து பொது தொகுதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஐந்து தொகுதிகளில் யார் யார் தற்பொழுது எம் எம்பியாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் எம்பியாக வந்திருக்கிறார். அதற்கு பின்பாக விழுப்புரம் தொகுதியில் நமக்கு தெரியும் ரவிக்குமார் அவர்கள் எம்பியாக வந்திருக்கார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் எம்பியாக இருக்கார்.
அதற்கு பின்பாக பெரம்பலூர் தொகுதி, இந்த தனித்து இந்த பொது தொகுதியில் யார் எம்பியாக இருக்கிறாங்கன்னா இந்திய ஜனநாயக கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி தான் எம்பியாக வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ பொது தொகுதி பெரம்பலூர் தொகுதி என்பது ஒரு பொது தொகுதி. இந்த பெரம்பலூர் தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி தான் எம்பியாக வந்திருக்கிறார். அதற்கு பின்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி, இதுவுமே வந்து ஒரு பொது தொகுதி. இந்த பொது தொகுதியில் கௌதம் சிகாமணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கௌதம் சிகாமணி அவர்கள் தான் இந்த தொகுதியில் வந்து ஒரு எம்பியாக வந்திருக்கார். அதற்கு பின்பாக காஞ்சிபுரம் தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதியில் வந்து ஜி செல்வம் என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் தான் வந்து இந்த தொகுதியில் வந்து எம்பியாக இருக்கார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஐந்து தொகுதிகளை விடுதலை சிறுத்தை கட்சி டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐந்து தொகுதிகளில் மூன்று தொகுதி தனித்தொகுதி, இரண்டு தொகுதி வந்து பொது தொகுதி. ஆனால் இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து ஆர்ப்பாட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் போய் கலந்துக்கிட்டார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் பேசுகின்ற பொழுது தனித்தொகுதி சாரி பொதுத்தொகுதி வந்து எதை டார்கெட் பண்ணுறாரு அப்படின்னா கடலூர் தொகுதியை வந்து டார்கெட் செய்வதாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த செய்தி தொலைக்காட்சிகளை வந்த உத்தேச பட்டியலில் பொது தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா பெரம்பலூர் தொகுதியும் கள்ளக்குறிச்சி தொகுதியும் தான் பொது தொகுதியை வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துச்சு. உத்தேச பட்டியலில் அதுதான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா கடலூர் தொகுதியை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம், பொது தொகுதி வந்து கடலூர் தொகுதி, அதை வந்து நாங்கள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த கடலூர் தொகுதியில் யார் எம்பியாக இருக்காங்கன்னா டிஆர்விஎஸ் ரமேஷ், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டிஆர்விஎஸ் ரமேஷ் என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் இந்த பகுதியில் வந்து இந்த தொகுதியில் வந்து எம்பியாக வந்திருக்கார். இதில் பெரம்பலூர் தொகுதியிலையும் கள்ளக்குறிச்சி தொகுதியிலையும் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி பொது தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியிலையும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த இரண்டு தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம கூகுள் வலைத்தளத்தில் போட்டு சர்ச் பண்ணி இந்த இரண்டு தொகுதிகள் வந்து எப்படிப்பட்ட தொகுதிகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நான் ஆய்வுகள் பண்ணி பார்த்தேன். ஆய்வுகள் பண்ணி பார்த்ததில் திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட இந்த இரண்டு தொகுதிகளிலுமே வந்து அறுபது பர்சன்டேஜ் வாக்கு வங்கிகள் வந்து வென்று எடுத்திருக்கிறாங்க. அதற்கு பின்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முப்பத்தைந்து பர்சன்டேஜ் வந்து வாக்கு வங்கிகள் எடுத்திருக்காங்க. அறுபது எங்கே இருக்குது, முப்பது எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோம். மொத்தமாக பார்த்தோம்னா ஒரு இருபத்தைந்து சதவீதம் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க. அது மற்ற கட்சிகளோட இருபத்தைந்து சதவீதம் எக்ஸ்ட்ராவில் தான் வந்து இந்த இரண்டு தொகுதிகளிலுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே இந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெறலை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பலத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து வாக்களித்த அந்த வாக்கு வங்கியின் அடிப்படையில் தான் இவ்வளோ பெரிய வேரியண்ட்டோட இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இதையும் நம்ம ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். ஸோ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கிகளும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்கு வங்கிகளும் ரொம்ப அதிகமாக இருந்ததன் விளைவாக தான் அவங்க கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் விழுக்காடுல என்ன பண்ணியிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதையும் நம்ம நுட்பம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு இரண்டு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கடலூர் பகுதியில் ஒரு நிகழ்வுக்கு நான் போயிருந்தேன். ஒரு சிறப்புரையாற்றுவதற்காக போயிருந்தேன். அங்கே கூட வந்து நம்ம பார்த்த பல இடங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கட்டமைப்புகள் இல்லாத ஊரே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி இந்த கடலூர் தொகுதியில், கடலூர், பெரம்பலூர் இதெல்லாமே வந்து சுற்று வட்டார பகுதிகள் தானே. ஸோ அந்த பகுதிகளை எல்லா இடங்கள்லையுமே இருந்துச்சு. ஒரு பைபாஸ் ரோடு போகுது அப்படின்னா அந்த பைபாஸ் ரோட்டில் விட இரு பக்கங்கள்லையுமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் பார்க்காத ஊரே இருக்க முடியாது. நீங்கள் மற்ற எந்த கட்சி வேணாலும், மற்ற எந்த கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் இருக்குதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு ஊர்லேயுமே இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கட்சியாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இருக்குது. நீங்கள் கூட நினைக்கலாம், ஏன் வந்து தலித் மக்களுடைய வாக்கு வங்கிகள் இதர பின்ன கட்சிகள் ஒன்றெண்டு அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாத்துக்குமே வந்து சிதறடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குல்ல, நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தலித் மக்களுடைய பிரதிநிதியாக முனைவர் தொல் thirumavalavan இருக்கிறார் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ண முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். நான் சொல்ல நான் தான் சொல்கிறேன்ல, அந்த ஊருக்கு நான் ஸ்பாட் விசிட் போயிருந்தப்ப அந்த ஊரில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி மட்டும் தான் இருக்குது. நான் அம்பேத்கர் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்கின்ற பிற கட்சியினுடைய கொடிகள் எங்கேயுமே இல்லவே இல்லை. ஸோ கட்டமைப்புகள் இல்லாத கட்சிகள் அம்பேத்கரிய பெயரை சொல்லி அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சிகளும் கூட இருக்குது. ஆனால் உளப்பூர்வமாக உணவு உணர்வுபூர்வமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் ஒவ்வொரு ஊர்கள்லையுமே வந்து பலம் வாய்ந்த ஒரு கட்டமைப்புகளோட இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கே இந்த பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற தொகுதிகளில். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியிலும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வாக்கு வங்கியிலும் அங்கே பலம் வாய்ந்த ஒரு வாக்கு வங்கிகளாக இருப்பதன் விளைவாக இந்த இரண்டு பொது தொகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சி எங்கென்றாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது அப்படின்ற நம்ம பார்க்கலாம். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது கடலூர்லையுமே இதே மாதிரி தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி உத்தேச பட்டியலில் கடலூர் தொகுதி வந்து கிடையாது. ஆனால் இன்னைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் தொகுதியும் இருக்குது அப்படின்ற மாதிரி முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ கடலூர் தொகுதியுமே அதே மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த தொகுதி, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஒரு பலம் வாய்ந்த தொகுதியை வந்து நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இன்னொரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நிறைய நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பொது தொகுதிக்கு வந்து ஆசைப்படலாமா அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்களில் சில நபர்கள் பேசுவதை நம்ம பார்க்கலாம் முடியுது. ஸோ அவங்க எல்லாருக்குமே அரசியல் நகர்வுகள் என்பது தெரியலை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்ற மாதிரி வெறும் மேம்போக்கு அரசியல் பண்ணுவாங்க தெரியுமா, அது எல்லா அரசியலும் நான் கற்றுக்கிட்டேன்ற மாதிரி சமூக வலைத்தளம் எழுதுவாங்க தெரியுமா, எழுதிட்டா மட்டுமே போராளின்ற மாதிரி கருதி கொள்வாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே சொல்லுவாங்க பொது தொகுதியில் நீங்களாம் ஆசைப்படலாமா, முதல்ல பொது தொகுதியில் ஜெயிச்சு காட்டுங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி அரசியல் அறிவற்ற நபர்கள் வந்து அந்த நபர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்ட பொது தொகுதிகள் என்பது இரண்டு. அந்த இரண்டுலையுமே வெற்றி பெற்று நூறு சதவீத வெற்றியை வந்து பர்சன்டேஜாக வச்சுருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நூறு சதவீதம் பர்சன்டேஜாக வச்சுருக்காங்க, வெற்றி பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், அதே மாதிரி நம்ம திருப்பூர் எம்எல்ஏ நம்ம எஸ் எஸ் பாலாஜி அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே வந்து பொது தொகுதியில் நின்று தான் ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. பொது தொகுதியில் நின்று தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பொது தொகுதியில் வந்து நூறு சதவீத வெற்றி விழுக்காடை வைத்திருக்கின்ற கட்சி வந்து விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ அரசியல் அறிவற்ற சில நபர்கள் வேணால் பொது தொகுதிக்கு வந்து ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியலை, அரசியல் அறிவு தெரியல, அரசியல் கடந்த கால அரசியல் என்ன நடந்திருக்கின்ற விஷயங்களே தெரியல. ஸோ அதன் மூலியமாக தான் தற்குறித்தனமாக அவங்க வந்து இந்த மாதிரி சில பிதற்றங்கள்லாம் சொல்லி பேசிக்கிருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பொது தொகுதியில் நிற்பதற்கு பலம் இருக்கின்றதா அப்படின்னா அதுக்கு நம்ம சட்டமன்ற தேர்தலே வந்து உதாரணமாக காட்டலாம், சரிங்களா? இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், கடந்த ஒரு இரண்டு மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பாக தேசம் காப்போம் என்று சொல்லப்படுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இது நடந்துச்சு, மாநாடு நடந்துச்சு. ஸோ அப்போ வந்த கூட்டத்திற்கும் இப்போ தற்பொழுது வந்திருக்கின்ற வெல்லும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டங்களும் ரொம்ப வேரியண்ட்டு. அந்த கூட்டத்தில் ஒரு ஒன்பது லட்சம் வந்துச்சு, தேசம் காப்போம் மாநாட்டில் ஒன்பது லட்சம் மக்கள் மக்கள் வந்தாங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை எல்லாமே சொன்னாங்க. ஆனால் இந்த மாநாட்டுக்கு வந்த உளவுத்துறையினுடைய மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம். ஸோ அப்படியே வந்து இரட்டிப்பாக வந்து மாறி இருக்கு. ஸோ இதன் மூலமாகவே தெரியும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி எந்த லெவலில் இருந்திருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம், நாமளுமே வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் பேசுகிறப்ப பல இடங்களில் சொல்லியிருக்கோம், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டுக்கு பொது சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே ரொம்ப அதிகமாக வருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அடித்து கூறியிருந்தோம். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்றைக்கி வந்து பத்தொம்போது லட்சம் நபர்கள் மாநாட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. பொது சமுதாய மக்களுமே நிறைய பேர் வந்தாங்கன்ற செய்திகள் கூட நமக்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா பொது சமுதாய மக்களுக்காக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் பேசாத பேச்சுகள் கிடையவே கிடையாது. அவர்களை உரிமைகளை வந்து பல இடங்களில் வென்று தந்திருக்காரு. நம்மளோட யூடியூப் சேனல் நிறையா நிறையா முறை பேசியிருக்கோம். ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது இவர் தான் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணார். போராட்டங்கள் பண்ணி அந்த உரிமையை வந்து மீட்டு கொடுத்தாரு. இது வந்து படிக்காத நபர்களுக்கு, ஜாதி ரீதியாக thirumavalavan பார்க்குற நபர்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் படித்த நபர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீட்டை பறித்தது பாஜக. அதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்தியா லெவலில் வந்து அட்ரஸ் பண்ணார். அது வரைக்கும் யாருமே வந்து கண்டுக்கிறல, தெரியலை. ஆக்சுவலாக இவர் தான் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. அட்ரஸ் பண்ணி என்ன பண்ணுறாரு, இந்திய லெவலில் ஒரு பேசு பொருளாக மாற்றி அந்த உரிமையை வந்து மறுபடியும் வென்று தந்தார். இப்போ நான் இப்போ கூட பார்லிமெண்ட்டில் அவர் பேசுகிறார்ல, பார்லிமெண்ட்லேருந்து என்ன சொல்லி பேசுகிறாரு, நீங்கள் வந்து நீங்கள் ஏன் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறேன்னு கேட்குறாரு.
நீங்கள் வந்து மாணவர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இதுலேயே இது பண்ணுங்க, கேப்பபிள் ஆக்குங்க, பல்கலைக்கழகங்களுக்குள்ளேயே கேப்பபிள் ஆக்குங்க. ஏன்னா மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து ரொம்ப சப்ரஸ்டு பீப்புளாக இருக்கிறாங்க. அவங்க ஃபுல்லாமே வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக இருக்கிறாங்க. அவங்களாம் வெளியில் போய் கோச்சிங் சென்டர்லாம் படிக்க முடியாது, லட்ச லட்சமாக பணத்தை கட்டி படிக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளேயே நீங்கள் அந்த மாணவர்கள் வந்து கேப்பபிள் ஆக்குங்க, அதுக்கான கோச்சிங்கை நீங்கள் பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே கொடுங்கன்றார். வெளியே கோச்சிங் சென்டர் போகாமல் உள்ளேயே நீங்கள் கொடுக்குற அளவுக்கு அவங்க அந்த பல்கலைக்கழக படிப்பை முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க இல்லையா, அந்த வெளியே வர்ற தருணத்தில் அவங்க எல்லாத்துக்குமே தயாராகி வர்ற மாதிரி நீங்கள் உள்ளே கோச்சிங் கொடுங்கன்றார். இது வந்து அவர் குறிப்பிட்ட எஸ்சி மக்களுக்காக மட்டும் பேசல, எஸ்சி மாணவ மாணவியர் மட்டும் பேசல, எஸ்டி மாணவ மாணவியர் மட்டும் பேசல, ஒட்டுமொத்தமாக இருக்கிற பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவியர்களுக்காக பேசுகிறார். ஸோ மக்களுக்கு தெரியுது, மாணவ மாணவியர்களுக்கு தெரியுது யார் யாரெல்லாம் வந்து நம்மளுடைய ரைட்ஸுக்காக பேசுகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிந்ததன் விளைவாக தான் இன்றைக்கி மாநாட்டில் எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து லட்சம் எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் வந்து வந்த மக்களுடைய எண்ணிக்கை பத்தொம்போது லட்சம். பத்தொம்பது லட்சமே வந்து நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம், பத்தொம்பது லட்சம். ஸோ அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பொது சமுதாயத்தினுடைய மக்களுடைய பங்களிப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதை நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி பொது தொகுதியில் நிற்பதற்கு கேப்பபிளான கட்சியா அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு விடயங்கள் உதாரணங்கள் சொல்லலாம். ஒன்று, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மாநாட்டுடைய போன வருஷம் மாநாட்டுக்கும் இந்த வருஷம் மாநாட்டுக்கும் உள்ள இருக்கிற டிஃப்ரென்ஸ், மக்கள் துறை டிஃப்ரென்ஸ், அதை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். இரண்டாவது, கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது விடுதலை சிறுத்தை கட்சி மொத்தம் நூறு பர்சன்டேஜ் வந்து வெற்றி விழுக்காட வச்சிருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.